இப்போ வந்து உன் சின்ன வீட்டுக்கு பூஜைன்னொடனே அஞ்சு மணிக்கெல்லாம் மினிக்கிட்டு கிளம்பிட்டேன். இருந்தாலும் பெசன்ட் நகர்ல ஒரு வீடு வாங்குறது பெரிய விஷயம்தான். சொன்னல சொன்னல நீ ஒரு ஒரு வீடியோலயும் ஒரு கருத்து பேசுவேன்னு.
ஆ ஆ
இந்த வீடியோட
சரி, இந்த வாட்டி நீ கருத்து பேசு. அப்போ இப்போ ப ப ப பன்னு சொல்லு. இங்கே இல்லை விளக்கேத்துறதுக்கு. எனக்கு இப்ப எல்லாம் தெரியாது. பத்த வைக்க உனக்கு தெரியாதுன்ற பாரு, அதுதான் ஆச்சரியமா இருக்கு.
வச்சிட்டியே பரட்டே.
இங்கதான் வந்து டிவி வரும்போது என்னடா ரெண்டு கொடுக்குறவங்களுக்கு டிவிலாம் போட்டு கொடுக்குறீங்கன்னா, ஆமா நாங்கள் எல்லாமே போட்டு கொடுக்குறோம், வந்து வாழ்ந்தா மட்டும் போதும் சந்தோஷமா. ஆக்சுவலாக காலையில் சொல்ற சின்ன வீடு டூருன்றான்.
சின்ன வீடு, கார்த்தியோட சின்ன வீடு ஹோம் டூர்.
ஆ கார்த்தியோட சின்ன வீடு டூர். ஸோ இதுதான் எங்களோட சின்ன வீடு ஹோம் டூர்.
சூப்பர்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய். லேடி கெட்டப் போடுறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? சீரியஸாகவே. அதுவும் காலைல விடிய காலைல அஞ்சு மணிக்கு லேடி கெட்டப் போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கு இல்லை?
ஸோ காலைல அஞ்சு மணிக்கு இவங்க ஏஞ்சிருக்காங்களே, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு நீங்கள் கண்டிப்பாக யோசிச்சுட்டு இருக்கலாம். பட் இது ஒரு நல்ல விஷயம்.
அப்படி சொல்லாதம்மோ, எல்லா vlog மாதிரி இந்த vlogலயும் இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க, புரியுதா? அப்படி
நீயே டேமேஜ் பண்ணுறியா? ஸோ என்ன பண்ண போகிறோம் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அழகாக குட்டியாக ஒரு வீடு ஒன்று வாங்கியிருக்கோம். ஸோ அந்த வீட்டுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணபதி ஹோமம் மாதிரி பண்ண போகிறோம். ஸோ அதை நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். அதுக்காக தான் நாங்கள் காலையில் அஞ்சு மணிக்கு
கார்த்தியோட சின்ன வீடு, கார்த்தியோட சின்ன வீட்டுக்கு பூஜை பண்ண போறோம். அம்மா உன் சின்ன வீடு பூஜைன்னொடனே கிளி கிளின்னு கிளம்பிட்டியா காலையில அஞ்சு மணிக்கே?
யாரு நான் இருங்க மக்களே, இது பாருங்க, கிளீன் கிளம்பியிருக்காங்க பாருங்களேன். நானா மேடமா?
இல்ல ஷூட்டுக்கு போறதுக்கு ஏழு மணிக்கு எழுப்புனாலே அப்படியே அப்படி எந்திரிப்ப. இப்ப வந்து உன் சின்ன வீட்டுக்கு பூஜைன்னொடனே அஞ்சு மணிக்கெல்லாம் மினிக்கிட்டு கிளம்பிட்ட.
ஏன் பேச மாட்டேன்?
ம்
காலங்காத்தால எனக்கு வாய்ஸ் வர மாட்டேங்குது, கரகரன்னு வாய்ஸ்
ம் சின்ன வீடு பத்தி பேசினோடனே உனக்கு ஒரு நிமிஷம் ஐயோ என்ன பேசுறதுன்னு தெரியலையே, அதான் அதான் பயந்து.
இல்லை, படப்படன்னு ஆயிடுச்சு எனக்கு என்ன இதுன்ட்டு. சரி, இருந்தாலும் மக்களுக்காக இன்னைக்கு நம்ம வீட்டோட கணபதி ஹோமம் பண்ண போகிறத காட்ட போகிறோம்.
பூஜை
ஸோ ஜிகே Vlogsல இன்னைக்கு அதுதான் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ண போகிறீங்க.
மக்கள் எல்லாம் நினைப்பாங்க எல்லா செலிபிரிட்டிஸும் வீடு வாங்குறாங்க, ஒரு அந்த வீடுக்கு ஒரு இதை எடுத்து ஒரு vlog பண்றாங்களா, அந்த மாதிரி நம்மளோடதே ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை,
அப்படிலாம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. மற்றவங்க வந்து வாங்கின மாதிரிலாம் ஆஹா ஓஹோலாம் வாங்கலை. எங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக அடக்கமாக ஒரு சிங்கிள் பெட்ரூம் இருக்கிற அளவுக்கு ஒரு வீடு ஒன்று வாங்கியிருக்கோம்.
சின்ன வீடு அது வந்து ரெண்டல் வீடு, அது நீ மெயினாக மென்ஷன் பண்ணணும், புரியுதா?
ஆமாம், அது வந்து ரெண்டல்,
ஐயோ, இந்த வீடியோ பார்த்து எல்லாரும் எனக்கு ரெண்ட்டுக்கு தாங்க, எனக்கு ரெண்ட்டுக்கு தாங்கன்னு வந்து கியூல நின்னா என்ன பண்றதுன்னு எனக்கு வேற தெரியல. Oh my God.
Rent இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஸோ ஓகே, நம்ம நேராக இப்போ அங்கே போக போகிறோம். அங்கே நடக்கிற பூஜையெல்லாம் மக்களுக்கு காமிச்சிட்டு ஓகே. ஒரு வீடை கட்டிப்பார், ஒரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சும்மா சொன்னாங்க.
ரெண்டும் பண்ணிட்டே நீ இந்த அப்புறம்
அதுதான் அந்த ரெண்டையும் ஒரே வருஷத்தில் பண்ணிட்டோம் பாருங்க. இந்த வீடு, இந்த டிசைன், ஹார்ட் ஒர்க் எல்லாமே வந்து இருந்தான்.
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இதுல இருந்து?
ஸோ நீங்களும் சம்பாதிங்க, சம்பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சிறிய சிறிய ஒரு சேமிப்புலேருந்து ஒரு வீடு வாங்குங்க. வீடு வாங்கி இன்கம் நீங்கள் வந்து க்ரோத் பண்ணிங்கன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, பணத்தை நான் அதில் இன்வெஸ்ட் பண்ணேன், இதில் இன்வெஸ்ட் பண்ணேன், அது லாஸ் ஆயிடுச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த எக்ஸ்ட்ரீம் நம்ம போனது கிடையாது, நம்ம அது பண்ணதும் கிடையாது. நமக்கு இந்த மாதிரி தான், இந்த மாதிரி ஒன்று வாங்கணுமா, ஒரு வாடகை ஒன்று வந்ததா, ஒரு பத்தாயிரம் வாடகை வந்ததா, அவ்வளோதான். அதை வச்சு லைஃப் செட்டில் ஆகிக்கணும். புரியுதுங்களா?
சொன்னல சொன்னல நீ ஒரு ஒரு வீடியோலயும் ஒரு கருத்து பேசுவேன்னு.
ஆ ஆ
இந்த வீடியோட
சரி, இந்த வாட்டி கருத்து பேசு.
இந்த வீட்டுல என்னோட பங்கு எதுவுமே இல்லை, ஃபுல்லா கார்த்தியோட அவங்களோட அம்மாவோடதும் தான்.
அஞ்சு மணிக்கு ஏஞ்சி வந்துட்டல,
நான் அஞ்சு மணிக்கு ஏஞ்சி வந்து பூஜைக்காக உட்கார்றது மட்டும்தான் என்னோட பங்கு.
ஏன்
அதனால நான் ஒரு வீடு வாங்குவேன்ல, அன்னைக்குதான் நான் பேசணும்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன் இன்னைக்கு.
அப்போ இப்போ ப ப ப பன்னு சொல்லு.
அப அப ப அப அப.
எனக்கு
நயனமே நயனமே நாணமே நடி, நெருங்கினால் நெருங்கினால் தூரம் ஏனடி, கரையா நிலவாய் உறவாய் உதித்தாய், கிடந்தேன் உடலாய் உயிராய் நுழைந்தாய், பிறவா தூரலாய் இரவா காதலா. இரவா காதலாய் நயன.
Okay, pour the milk. ஃப்ரீசர்லேருந்து எடுத்ததுனால.
கட்டிலாம். Clap your hands.
Congrats, congrats, well done, well done. இப்போ இது புது ஈவெண்ட் இல்லை உங்களுக்கு. மற்ற ஈவெண்ட்லாம் நீங்கள் பேசிருவீங்க, இந்த ஈவெண்ட் புது ஈவெண்ட்ன்றதுனால.
நான் இதுக்கு முன்னாடி திருப்பத்தூர் வீட்டில், எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்.
வத்திப்பட்டி ஏறின அழகுலேயே தெரிஞ்சிச்சு நீங்கள் எப்படி பண்ணியிருக்கீங்க.
நீங்கள் கேஸ் கீழே ஆஃப் பண்ணி வச்சுட்டு வத்தி போட்டு ஏற்ற சொன்னீங்கல்ல?
இங்கே இல்லை விளக்கேற்றுறதுக்கு. எனக்கு இப்படிலாம் தெரியாது.
இப்படிதானே பண்ணுவாங்க, இப்படி பண்ண.
இப்படி பண்ணாதான் ஒர்க்குன்னு எரியும். பற்ற வைக்க உனக்கு தெரியாதுன்ற பிறகு அதுதான் ஆச்சரியமாக இருக்கு.
வச்சிட்டியே பரட்ட
எங்கே போனாலும் என் குடும்பத்தை மறைக்கிறதே உன் வேலையாக போச்சு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஆக போதுண்ணா, இன்னும் ஒரு ஒன் மினிட்ல ஆயிடும். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
புரட்டும் விரல் பரவச நிலையில் புரிந்தும் புரியா மனம் அதிசயலையில் உந்தன் அகண்ட அகண்ட விழி எந்த இருண்ட உலகின் ஒளி இருவிழி ஒளியினில் உனை முழுவதும் நான் படிக்க. நயனமே நயனமே நாணம் ஏனடி, நெருங்கினால் நெருங்கினால் தூரம் ஏனடி, கரையா நிலவாய் உறவாய் உதித்தாய் கிடந்தேன் உடலாய் உயிராய் நுழைந்தாய் பிறவா தூரலாய் இரவா காதலாய் பிறவா தூரலாய் இரவா காதலாய் பிறவா தூரலாய்.
எவ்வளோ லேட்டாக வர போகிற ஃபங்க்ஷன். வீடியோ ப்ரூஃப் வேணும்ல.
விடிய காலையில நீங்க பூஜை வச்சா நான் வரணுமான்னு.
சாமிக்கு ஒரு வணக்கத்தை போடு. என்னடி சங்கமம் படத்தில் வர்றாரு, இதுவுமே ரகுமான் மாதிரி ஆகிட்டேன். அவங்களுக்கு குழந்த இருக்குது, அவங்க காலேஜெல்லாம் போக வேணாமா, ரெடி பண்ண வேணாமா, சாப்பாடு உனக்கு எந்த வேலையும் இல்லை, இங்கே வந்துட்டேன். எப்படி பதிவு பண்ண பார்த்தியா?
அப்படி உள்ள வந்த உடனே உட்காந்துக்கிட்டு இப்படி என்ன சமைக்கலாம் அப்படின்றத ஆர்டர் கொடுத்து டிவி பார்க்கலாம். சரி, டிவி எங்கதான் தேடாதீங்க, நீங்க அப்படியே வந்தீங்கன்னா நாங்கள் டிவி எங்க இருக்குன்றதை காட்டுவோம்.
இங்கதான்.
ஸோ இங்கதான் வந்து டிவி வரும்போது என்னடா ரெண்டு கொடுக்குறவங்களுக்கு டிவிலாம் போட்டு கொடுக்குறீங்க? ஆமா, நாங்கள் எல்லாமே போட்டு கொடுத்துருவோம். வந்து வாழ்ந்தா மட்டும் போதும், சந்தோஷமா அவங்க. ஸோ ஸ்டவ் இப்போ இந்த சிலிண்டர் இங்கே போட்டுக்கிறோம் பாரு, கேஸோட ஸ்மெல்லு உள்ள இருந்தா வெளில வரணுன்றது தான்.
ம்
நல்லா இருக்கா? உட்டு பிளாக்கு, கீழே உட் ஃபினிஷ், கீழே வந்து பார்த்தோன்னா லண்டன் கிரே டைல்ஸ். இது ஆக்சுவலாக லண்டன் கிரே டைல்ஸ். அப்புறம் அப்படியே வாங்க, இதுதான் ஹால் அண்ட் கிச்சன். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து
ட்ரெஸ்ஸிங் ரூம்,
மிரர்லாம் வச்சு ட்ரெஸ் எல்லாம் வச்சு கபோர்டாக செய்ய போகிற இடம். இது ஆக்சுவலாக ட்ரெஸ் ஸ்பேஸ், ட்ரெஸ்ஸிங் ஸ்பேஸா இது.
ட்ரெஸ்ஸிங் ஸ்பேஸ்.
ஆக்சுவலாக எடுத்தா இது ஒரு பெரிய ஹால். சரி, இப்போலாம் யாருங்க ஹால் பெருசாக கேட்குறா, பெட்ரூம் தான் பெருசாக கேட்குறாங்க. அதனால ஹாலை கொஞ்சம் காம்பேக்ட் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் பண்ணிட்டோம்.
ஆமா, அவர் பேக்கே எடுத்துட்டு போயிட்டாரு.
அடுத்து பெட்ரூம், இதுக்கான லேப்.
ஐ ஹெல்மெட்டோட வந்திருக்காரு.
இன்னும் பெட்டு கிட்டலாம் வந்து நம்ம இன்னும் செட் பண்ணல. மனுஷனுக்கு முக்கியமே வகுப்பறை தான். வகுப்பறைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி கழிப்பறை. ஸோ நிறைய சிஸ்டமேட்டிக்காக நாங்கள் அந்த பாத்ரூம் கட்டியிருக்கோம். என்னடா ஹால் இருக்குது, கிச்சன் இருக்குது, நடுவில் பாத்ரூம் கட்டிருக்கீங்களே, எப்படி இந்த வென்டிலேஷன் வெளில போனால் இது வழியாக வெளில போயிடும். ஆக்சுவலாக காலையில் சொல்கிற ஆச்சுன்னா இப்படி டூருன்றான்.
சின்ன வீடு, கார்த்தியோட சின்ன வீடு ஹோம் டூர், சின்ன வீடு டூர்.
ஆ, கார்த்தியோட சின்ன வீடு டூர். ஸோ இதுதான், இப்படி தான் வரணும், ஏதாவது பண்ணணும். நீங்கள் இப்படி வந்தீங்கன்னா இந்த வென்டிலேஷன்லாம் காமிச்சிடும் நான் மக்களுக்கு. ஒரு இடத்த நாங்கள் உள்ள எல்லாத்துலேயும் வந்து மக்களுக்கு வந்து
மக்களுக்கே வா இந்த வீடு.
மக்களுக்கு ஐடியா கொடுக்குறேன். வென்டிலேஷன் எப்படி வரும் பாருங்க. ஸோ இதுதான் எங்களோட சின்ன வீடு ஹோம் டூர்.
Super.
சின்ன வீட்டில் இருக்க வெளில.
நான் இப்ப நீ என்ன பண்றேன்னு பார்க்க வந்திருக்கேன் சின்ன வீட்டுல.
Okay done. Okay guys, ஃபைனலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்ன காஸ்ன பாலை பாஸ்ன இதுன்னு வந்துச்சு.
பா
காஸ்ன பாலை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ குடிக்க போகிறோம். Cheers guys.
Okay, ஷூட்டுக்கு டைம் ஆச்சு, கிளம்பு கிளம்பு.
ஏழு மணி தான், இன்னும் ஹாஃப் அன் ஹவர் இருக்கு.
Okay okay.
இப்போ உனக்கு டைம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் தூங்குறதுக்கு.
ஆமா, yeah exactly.
So தூங்கிடுறியா?
Bye guys, good night. இந்த கண்டென்ட்டோட சி இந்த யூடியூபோட டைட்டில் எனக்கு கார்த்தியும் சின்ன வீடும்.
I very happy.